Welcome to We Talk Media. உங்களோட பேசி கொண்டு போது உங்களை நான் கார்த்திக். நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது நேற்றைய தினம் வந்து நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இந்த சின்னத்தை பற்றியதான சில கேள்விகளுக்கு பதிலளிக்கிறார். அதுபோல வேட்பாளர் தேர்வு ஏன் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதற்கும் வந்து அவர் ஒரு சூசகமாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறார். அதாவது விழுப்புரம் வேட்பாளர் நாடாளுமன்ற விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஏற்கனவே வந்து பேச்சுமுத்து என்பவருக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் வந்து அந்நியார் கயல்விழி அவர்களின் தலையீட்டால் வந்து அது மாற்றப்பட்டதை போல வந்து பல செய்திகள் பல தகவல்கள் வந்து வந்து கொண்டே இருந்தன. எப்பயும் போல வந்து மு களஞ்சியத்துக்கு, திரைப்பட இயக்குனர் மு களஞ்சியத்திற்கு அவர் ஒரு தனி இயக்கம் வைத்து நடத்துகிறார், அது வேறு விஷயம். நாம் தமிழர் கட்சிக்கும் அவருக்கும் தொடர்பு கிடையாது. நாம் தமிழர் கட்சியிலே அவர் உறுப்பினரும் கிடையாது. அவர் ஒரு தனி ஒரு இயக்கம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். எப்படி திமுக வந்து இந்த விசிகா போன்ற மற்ற கட்சிகள் எல்லாமே வந்து ஒரு கூட்டணியாக செயல்பட்டு சில நேரங்களிலே கூட்டணி சின்னத்தையே வந்து வாங்கி போட்டியிடுவது போல, சில நேரங்களிலே தனி சின்னத்தை வாங்கி போட்டியிடுவது போல, இந்த களஞ்சியம் என்பவர் நாம் தமிழர் கட்சியிலே ஒரு அங்கமாக, ஒரு கூட்டணியாக இவரோட இயக்கத்தையும் அதோட சேர்த்து கொண்டு ஒரு கூட்டணியாக செயல்பட்டு கொண்டு வருகிறவர். ஸோ அப்படி இருக்கிறப்ப பேச்சுமுத்து அப்படின்றவரை எடுத்து நீக்கிவிட்டு களஞ்சியத்தையே இறுதி பட்டியலில் சேர்த்து களஞ்சியத்தையே விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக அறிவித்தார் அண்ணன் சீமான் அவர்கள். இதற்கு பின்னாடி அந்நியாருடைய தலையீடு இருக்கிறது என்பதை போல சொல்கிறார்கள். பொதுவாகவே இப்ப ரீசெண்டாக வந்து அந்நியாருடைய தலையீடு எல்லா விஷயங்களிலும் இருக்கிறது என்பதை போல வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதான் பத்திரிகையாளர் வந்து கேட்கிறார், ஒரு பக்கம் சின்னம் போனா விரக்தி, ஏன்னா உயர் நீதிமன்றத்துல டெல்லி உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு வருகிற வரைக்கும் வந்து அண்ணன் வந்து சின்னம் வந்துவிடும் அப்படின்ற நம்பிக்கையோடு இருந்தார். பல மீட்டிங்லே பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை ஆற தழுவி கட்டி கொண்டு, ஐயா தம்பி உன்னைத்தான் நம்பியிருக்கேன், எனக்கு சின்னத்தை மட்டும் எப்படியாவது கொடுத்துரு, எதுக்கு என் சின்னத்தை முடக்குனீங்க, நான் ஒரு அங்கீகாரமான கட்சியா உருவாகுறதுக்கு இந்த எலெக்ஷனை தான் நான் மெயினா வந்து நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா நீங்க இப்படி செய்துட்டீங்க, தயவு செய்து அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிகழ்வுக்கு போகும்போது கட்டிய தழுவுதல் என்பது அந்த மாதிரி இருந்தது அண்ணாமலைக்கும் சீமானுக்கும். ஆனா இப்ப நம்ம என்ன ஒரு விஷயம் பார்க்க வேண்டியிருக்குன்னா, ஒருவேளை ஒருவேளை டம்மி வேட்பாளரை போட்டுக்கொண்டு ஓட்டை பிரிக்கிற அந்த ஒரு மிக நாசக்கார வேலை செய்கிற அந்த சீமான் அவர்கள் இந்த ஒரு விடயத்திலும் தமிழக பாஜகவை வளர்த்து விட வேண்டும். ஏற்கனவே அதிமுக வந்து கூட்டணியை விட்டு வெளியே போயிருச்சு, அது வந்து ஒரு அணிகளாக பிரிஞ்சிருக்கு, அதிமுக பல அணிகளாக பிரிஞ்சிருக்குது. இப்படி உள்ள ஒரு சூழல்ல இந்த வருடம் வந்து ஊர் ரெண்டு வட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டன்ற மாதிரி இந்த வருடம் வந்து சீமான் அவர்களுக்கு அதிமுக பிரிவு, பாஜக கூட்டணி, அதிமுக முறிவு என்பது திரைமறைவில வந்து ஒண்ணு போல இருப்பாங்க, அது வேற விஷயம். வெளிப்படையாக அதிமுக பாஜக கூட்டணி வந்து உடைந்து விட்டது என்பதை போலதான் இருக்கிறது. சோ இப்படி உள்ள ஒரு சூழல்ல எங்க வந்து ஏன்னா அண்ணாமலை போட்ட எஃபெக்ட் வந்து என் மண் என் மக்கள்ன்ற எஃபெக்ட் வந்து அவர் என் மண் என் மக்கள் போய் பாத யாத்திரை போய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போயிட்டேங்கிறாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் போய் ஏன் வந்து அவருக்கு உடம்பு குறையலன்ற ஒரு கேள்வி இருக்குது. ஏன் வந்து அவருக்கு அதுக்கான எந்த ஒரு ரிஃப்ளெக்டுமே இல்லைன்னு இருக்குது. ஏன்னா எதுவுமே இல்லை, அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது, ஏற்படுத்தவும் இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஸோ இப்படி இருக்கிறப்ப வந்து அப்ப கணிசமாக வந்து இந்த வட்டம் வந்து பிஜேபி அதிமுக அதிருப்தி ஓட்டுகளை கணிசமாக வந்து எப்பயுமே வந்து திமுக அதிருப்தி ஓட்டுகளை தான் வந்து அண்ணன் வாங்கி கொண்டு அந்த மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு ஈஸியாக வந்து பிளாட்ஃபார்ம் அமைத்து கொடுப்பார். இந்த வட்டம் வந்து களம் நிலவரம் வேறு மாதிரியாக இருக்கிறது. ஏன்னா பிஜேபி அதிமுக கூட்டணி உடைப்பு ஒரு பக்கம், அதுல உள்ள அதிருப்தி ஓட்டு ஒரு பக்கம், அண்ணனோட சீமானுடைய கட்சியினரே வந்து சொந்த கட்சியினரே அதிருப்தியில இருக்கிறது ஒரு பக்கம். ஸோ இது எல்லாமே மொத்தமாக சேர்ந்து வந்து கண்டிப்பான முறையில அது வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் சரி, அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையும் சரி நிச்சயமா எதிரொலிக்கும் அப்படின்ற ஒரு கோணத்துக்காக அப்ப என்ன செய்யலாம்? ஏன்னா கூட்டணிக்கு சீமானை கூப்பிட்டாலும் வரமாட்டாருன்றது நல்லாவே தெரியும். அப்ப என்ன செய்யலாம்? அவரை இயல்பா வந்து என்ன குறைக்கலான்ற மாதிரி இருக்கிறதா, இல்ல எல்லாத்துக்கும் ஒத்து போய் தான் இவர் வந்து அப்ப வந்து நீங்க சின்னத்தை வேணா முடக்கிக்கோங்க, ஏன்னா நான் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது, நான் வந்து உங்களுக்கு பிரச்சாரம் பண்ண முடியாது டைரக்டா, அப்ப சின்னத்தை வந்து முடக்கிக்கோங்க, வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி இவரே வந்து தார வாத்துட்டாரா? என்ன நடக்குது, ஏது நடக்குது, என்னதான் வரப்போகுதுன்ற மாதிரி ஒரு டவுட்டு, சொந்த கட்சியினருக்கு டவுட்டு. அண்ணன் வந்து மேடையில வந்து வீரவசனம் பேசிக்கிட்டு இருந்தவர் இப்ப கடைசியா வந்து வேட்பாளர் ஏன் வந்து இன்னும் முழுமையா அடுத்தடுத்து நீங்க தொடர்ச்சி அறிவிச்சுட்டு வந்தீங்க, இப்ப ஏன் அடுத்து அறிவிக்கல அப்படின்றதுக்கு எங்களுக்கு என்ன சின்ன ஒதுக்க போறாங்கன்னு தெரியல, நாங்க போராடிட்டே இருந்தோம், ஆனா இப்படி சொல்லிட்டாங்க, பட் இருந்தாலும் என்ன சின்னம் ஒதுக்குறாங்கன்றதை பார்த்துட்டு தான் நாங்க வேட்பாளர் தேர்ந்தெடுக்க முடியும், ஏன்னா சின்னம் இல்லாம நாங்க எப்படி களப்பணி தொடர்றது சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இப்பதான் அண்ணனுக்கு ஞான உதயம் வந்திருக்குது. இதுலதான் அந்த பத்திரிகை நிருபர் ஒருத்தர் கேட்கிறார், அண்ணே நீங்க வந்து இப்படி வேட்பாளர் வந்து பேச்சுமுத்துன்ற நபரை நீங்க போட்டுட்டு இப்படி மாத்திருக்கீங்களானே, அது என்னன்னே காரணம் அப்படின்ட்டா. அதுக்கு அண்ணன் ஒரே அரசீற்றமாக எனக்கு தெரியாத உனக்கு தெரிஞ்சிருக்கு எப்படி அப்படின்றாரு. பொதுவாகவே வந்து பத்திரிகைக்காரங்களுக்குனாலே அது எல்லாத்துக்கும் எல்லா ரூமரும் நியூஸும் வரும் செய்யும். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து கடைசியில் அண்ணன் ஆஹா நல்லா சரியான கேள்வியா போட்டு கிடுக்கு பிடி பிடிக்கிறானே அப்படின்ட்டு டபார்னு எப்பயும் போல காமெடி பத்தி சொல்லுவார்ல, அதே மாதிரியே பேச்சுமுத்து உனக்கு யாருன்னு தெரியுமா? தெரியாதுன்னு. களஞ்சியத்தை தெரியுமா? ஆ தெரியும், அதுக்கு தான் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி பார்த்து ஒரு கொக்கோ கொக்கோன்னு சிரிக்கிறது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு சில்லறத்தனமா இருக்குது. பல வேட்பாளர்களை வந்து அப்ப வந்து அண்ணன் வந்து நினைக்கிறது கூட ஒரு அறிஞ்ச முகம் தெரிஞ்ச முகத்தை தான் நிப்பாட்டுவாரா? ஏன்னா இதற்கு முன்னாடி நாம் தமிழர் மேடைகளிலே இந்த பொதுக்குழுல வந்து களஞ்சியம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாதான் வேற லெவல்.
சாட்டையை வந்து மறைமுகமா சாட்டையை வந்து துணிச்சலா மிரட்டினது. ஆமா, அடுத்த சீமான்ன்ற எண்ணம் கொண்டு யாராவது கட்சியில பயணிச்சா தயவு செய்து அவங்க வந்து அந்த எண்ணத்தை மாத்திக்கிறணும் அப்படின்ற மாதிரி. சோ அந்த ஒரு இதுக்காகவே வந்து அந்நியார் பார்வையில ஒரு கரிசனம் கிடைத்து விட்டதா அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. ஏன்னா பல தம்பிகள் அதிருப்தி. ஏன்னா அன்னைக்கு அண்ணனும் வந்து வேற வழி இல்லாம சில முடிய முடிவு முடிவுகளை வந்து கட்சியினருக்கு கட்சியினருடைய ஒரு ஒத்துழைப்புக்கெல்லாம் மீறி அப்பாற்பட்டு சில விஷயத்த டபார் டபார்னு அண்ணி பேச்சை கேட்டு எடுத்துடுறாரு. ஸோ இப்படியெல்லாம் இருக்குது. உண்மையிலே வந்து நீதிமன்றம் ஒருபுறம் சின்னத்தை மறுத்து விட்டது. ஏன்னா இவர் முத போகல, அண்ணாமலையுமே வந்து அவர் ஓப்பனா சொல்லிவிட்டார். இந்த அண்ணாமலையுடைய வேலையெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா சீமானோட நேரடியா மோதவே மாட்டாப்புல, அது தேவையும் கிடையாதுன்னு பாப்புல. அதனால வந்து இவங்களும் அப்படித்தான் சொல்லுவாங்க, நாங்க வந்து எங்களுக்கு எதிரி வந்து திமுக தான் அப்படிம்பாங்க. ஆக மொத்தத்துல வந்து இவர் வந்து ஒரு விஷயத்த பிரதிபலிக்கிறதுக்கும் அண்ணாமலை வந்து அங்கிட்டு அது சீமானுடைய தவறு, அவர் வந்து அப்ளை பண்ண வேண்டிய டயத்துல அவர் அப்ளை பண்ணியிருக்கணும், அதை விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் அண்ணாமலை ரொம்ப நல்லவர் அப்படின்ற மாதிரி இன்னொரு தனியார் வந்து ஒரு நிகழ்ச்சியில பொலிட்டிக்கல் நிகழ்ச்சியில மதுரையில போய் அங்க வந்து சாட்டை துரைமுருகன் கொக்கரிச்சுட்டு வந்திருக்காப்புல. அண்ணாமலை தனிப்பட்ட முறையில் மிகவும் நேர்மையானவர், ஏன் நேர்மையானவரே இல்லையா, பிஜேபியில வந்து அண்ணாமலை இல்லையா அப்படிங்கிறாரு. என்ன கோல் போட்டாலும் செஞ்சாலும் சின்னம் கிடையாதுன்றது உறுதி ஆயிடுச்சு. அதனால நாம் தமிழர் கட்சிக்கு இனிமே ஒதுக்கப்பட போற சின்னத்துக்கு தான் அவங்க வாக்கு சேகரிக்க போறாங்க, வேறு வழியும் இல்லை. ஆக மொத்தத்துல இப்ப புரிகிறதா, கரும்பு விவசாய சின்னத்துக்கு எவ்வளவு பாடுபட்டு வந்ததை வந்து எவ்வளவு பாடுபட்டு அவங்க வாங்கியிருப்பாங்க, செஞ்சிருப்பாங்க, அதை முன்னெடுத்து கொண்டு போயிருப்பாங்க. ஆனா அண்ணன் எதையுமே அதான் சொல்றேன்ல, ஒரு கட்சியை ஒரு மக்கள் அரசியல் என்பது மக்கள் பணி தானே, அதை நேர்த்தியா பார்த்தா இன்னைக்கு சின்னம் போயிருக்கிற நிலைமை வந்திருக்கிறாது. இதுதான் உண்மை. அப்ப நேர்த்தியா பார்க்கல, இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்குது. நேர்த்தியா பார்த்திருந்தாருன்னா இந்த ஒரு விஷயம் நடந்திருக்காது இல்ல. இப்போ வந்துட்டு உட்காந்துட்டு முக்கிக்கிட்டு முனைங்கிட்டு தம்பிக்கிட்ட வந்து பேச்சு வாங்கிக்கிட்டு தம்பிக்கிட்டே அதிருப்தியான ஒரு விஷயத்த வாங்கிக்கிட்டு, ஏன்னா இப்ப யாரும் ரசிக்கிறது இல்ல சீமானுடைய பேச்சு வந்து யாரும் ரசிக்கிறது இல்லை. ஏன்னா பல முக்கிய நிர்வாகிகள் முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் வந்து கட்சியை விட்டு வெளியே போயிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து உண்மையிலே இந்த தேர்தல் வந்து நாடாளுமன்ற தேர்தல் சீமானுடைய வாக்கு வங்கியை நிச்சயம் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு குறைக்கும் தான் நம்ம சொல்ல போனோம். ஆனா குறைத்தாலும் கூடுனாலும் வந்து அது வந்து பிரயோஜனம் இல்லாத வாக்கு. சீமான் அறுவடை செய்கிற வாக்கு எல்லாமே வந்து அது வீணாய் போன வாக்கு. வாக்கு அளிக்கணும் தான், ஆனா அது பிரயோஜனம் அளிக்கணும் இல்லையா? அதனால வந்து இளைஞர்கள் நல்லா நுட்பமா வந்து சிந்திச்சு வாக்கு செலுத்துங்க. பழையபடி வீடியோ போட்டு அண்ணனை பத்தி பேசினாலே இந்த கமாண்ட்ல வந்து ஒரு கீழ்த்தரமா காது கூசுற மாதிரி வை பேசுறத முத விடுங்க. இதைத்தான் நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தம்பிகள் மாற்ற வேண்டியது இது உண்மைத்தான். நீங்க இந்த மாதிரி பேசுறதுனாலதான் அண்ணன் உங்களை இந்த மாதிரி உருவாக்கி வச்சதுனாலதான் இன்னைக்கு அவரோட சொந்த கட்சியில அவருக்கு கொடுக்கப்பட்ட சின்னத்தை அதை கூட வந்து பாதுகாத்து பராமரிச்சு ரினியூவல் பண்ண வைக்க துப்புல்லாத ஒரு ஆளை மாறி உருமாறி நிக்கிறார். கேட்டா நேரம் வந்து நான் வெள்ள நிவாரண பணிகள்ல மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணிக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிறார். கட்சியில அத்தனை வழக்கறிஞர்கள் நீ அத்தனை வாய்க்கு வழக்கறிஞர்களை போட்டு ஒவ்வொரு தொகுதிக்கு ஆலோசகரை போட்டு இன்க்ளூடிங் கைராணியையும் போட்டு செஞ்சு எல்லாம் பண்ணவர் ஏன் இந்த டிபார்ட்மெண்ட்டை பார்க்கறதுக்கு வேற ஆளே இல்லையா? கட்சி பணிகள் ஒரு பக்கம், மக்கள் பணிகள் ஒரு பக்கம் இருந்தாலும், நலத்திட்ட பணிகள், நிவாரண பணிகள்னு ஒரு பிஸியாவே இருந்துட்டாலும், மூத்த நிர்வாகிகள் அந்த ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாம் ஆபீஸ்ல உள்ளவங்க எல்லாம் அந்த அறிக்கை ரெடி பண்றவங்க, அறிக்கை டிசைன் போடுறவங்க, பிறந்த நாளுக்கு அறிக்கை டிசைன் போடுறவங்க, அபிஷியல் பேஜை மெயின்டைன் பண்றவங்க, அப்பப்போ மெயிலை செக் பண்றவங்க, மெயில்ல ஓப்பன் பண்ணாலே அந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணாலே நேரா திரள் நிதி பாக்ஸுக்கு தான் போறதா, இன்னைக்கு வந்து எந்த நாட்டுல இருந்து எவ்வளவு வந்திருக்குது, இன்னைக்கு எந்த தொகுதியில இருந்து எவன் அனுப்பியிருக்கான், இன்னைக்கு வந்து கூகுள் பே மூலியமா எவ்வளவு வந்திருக்குது, இதே தான் பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து ஏதாவது ஒரு மெயில் வந்திருக்கா, ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வந்திருக்குதா? ஏன்னா வரும், அனுப்பாம அப்படி இருக்க மாட்டாங்க. அனுப்பாம அமைதியா ஏ சீமான் அப்ளை பண்ணிடுவாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுப்பாமலாம் அப்படி இருக்க மாட்டாங்க. எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வந்திருக்கோம், அதை கூட பார்த்து செஞ்சு புரிஞ்சுக்க முடியாத தற்கூரிகளா தான் வந்து தலைமையிலையும் உட்கார்ந்துருக்காங்க அப்படின்றதுதான் இந்த ஒரு விஷயத்தின் மூலியமா தெரிய வருது. இதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத உங்க கமெண்ட் கருத்துல சொல்லுங்க. அப்படி இருந்தும் சீமான் அவர்கள் இதுக்கு முன்னாடி ஆறு சதவீத வாக்கு பெற்றது வந்து இந்த தேர்தலில் கூடுமா குறையுமான்றத உங்க கருத்து உங்க பார்வைக்கு என்ன மாதிரியான இருக்குது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். பாய்.